ஏரியால இருக்கிறவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் தான் இப்போ எனக்கு சித்ரா மேம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு அவங்க கூட்டிட்டு வந்தாங்க, வாங்க மேம் நீங்க பண்றீங்க, உங்களுக்கு இது இன்னும் சப்போர்ட்டிங்கா இருக்கும். நிச்சயமா என்னை விட என் கூட இருக்கிறவங்களுக்கு அதிகமான சப்போர்ட் கிடைக்கும் நான் நம்புறேன். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நிஷா. நான் ஃப்ரம் திருவொற்றியூர். நாங்கள் சித்ரா கூட எல்லாம் ஜாயின் பண்ணி நாங்கள் எல்லாம் ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆ நான் அவங்களோட சிஸ்டர். நான் ஆக்சுவலி I'm banker. இப்போ நான் இவங்களோட ஜாயின் பண்ணி இவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க, என்ன நீங்கள் வந்து பாருங்கள், you will know something அப்படின்னு சொல்லிட்டாங்க. So okay, thank you.
மாலை வணக்கம். நான் வந்து பிஜேபியில் மண்டல் தலைவியாக இருந்தேன். ஒரு முந்நூறு பேருக்கு மே என் பேர் ஜமுனா, மணலியிலேருந்து வரேன், மாத்தூர். முந்நூறு பேருக்கு காப்பீட்டு திட்டத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் காப்பீட்டு திட்டத்துலேருந்து வாங்கி கொடுத்துருக்கேன். அது மூலிமா வந்து அந்த கட்சியிலேருந்து இப்போ அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் இப்போ ஜாயின் பண்ணி ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இங்கேயும் சோஷியல் சர்வீஸ் பண்ணணுன்ற எண்ணத்தில் இருந்தேன். சாரும் வந்து உங்களுக்கு பொறுப்பு தரோம் அப்படின்னாங்க. இப்போ எனக்கு உடம்பு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இப்போ வேண்டான்னு சொல்லி கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்கேன். அடுத்த வாட்டி அடுத்த வருஷத்துக்கெல்லாம் நானும் ஒரு இதில் வந்து அமைப்பு இதில் வந்து எடுத்து செயல்படுவேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஒரு கேஸ் விஷயமா வந்தோம். சாரும் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஐஏஎஸ் மேடம்லாம் மேடமெல்லாம் பார்த்து எங்களுக்காக உதவி பண்ணிகிட்ருக்காரு. பண்ணி முடித்து கொடுத்துருவாருன்னு நான் நினச்சிட்டு இங்கே வந்திருக்கோம். என் கூட வந்து ஒரு எட்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க பேரை நான் இங்கே அறிமுகப்படுத்திடுறேன். தமிழரசி, அமராவதி, தமிழரசி, அமராவதி, யசோதா, சித்ரா, அலமேலு வந்திருக்காங்க, செல்வி வந்திருக்காங்க, எல்லாம் வந்திருக்கோம் இங்கே.
என் பேர் பிரியா. நான் திருவொற்றியூர்லேருந்து வந்தேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.